என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. அம்மா, எல்லோரும் எனக்கு உண்மையாக இருக்கிறார்கள் என்று நம்பிய நான் உங்களை நம்ப மறந்தேன். என் மேல் அதிக அளவு பாசம் வைத்திருந்த, அன்பு வைத்திருந்த உங்களிடம் கோபப்பட்டு பேசாமல் இருந்து தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. என் அன்பு மகளே, நீ என்னிடம் கோபப்பட்டாலும் பேசாமல் இருந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். ஏனென்றால் நான் உன்னுடைய தாய். என் பிள்ளையின் கள்ளங்கபடமில்லாத இந்த மனதுதான் என்னை உன்னருகிலேயே எப்போதும் இருக்க செய்கிறது. நான் ஒரு தெய்வம் என்றும் படைத்தவளென்றும் பாராமல் என்னையே உன்னிடம் குறை கூறுகிறானே, என் பிள்ளையே உன்னை சும்மா விடுவானா? இப்போதும் அவன் உன்னை பற்றி எல்லோரிடமும் தவறாகத்தான் கூறிக்கொண்டிருக்கிறான். உன்னை தவறாக கூறி அவனுக்கு அனுதாபத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறான். என் பிள்ளையின் வாழ்க்கை இதில் அடங்கியிருக்கிறது என்பதால் தான் நான் அமைதியாக இருக்கிறேன். இல்லை என்றால் நிலைமையை தலைகீழாக மாற்றியிருப்பேன். இருந்தும் கவலை கொள்ளாதே, அவனை என்னிடம் விட்டுவிடு, அவனை நான் பார்த்து கொள்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பு உன் கணவனை காப்பாற்றுவதற்காக உன் தன்மானத்தை இழந்து செய்யாத தப்பிற்காக ஒருவரிடம் மன்னிப்பு கேட்டாயல்லவா? ஞாபகம் இருக்கிறதா? செய்த தப்பிற்கே மன்னிப்பு கேட்காத இந்த காலத்தில் செய்யாத தப்பிற்காக மன்னிப்பு கேட்டாயல்லவா? அங்கேதான் உன்னை படைத்தவளான எனக்கு பெருமை சேர்த்தாய். அன்று உன் வீட்டிற்கு ஒரு உறவினர் வந்திருந்த போது அவர் பேசிய வார்த்தையில் இரு வார்த்தைகளை திருப்பி கேட்டேன் என்று கூறினாய் அல்லவா? நீ கோபப்பட்டு பேசிய வார்த்தையில் கூட அங்கு ஒருவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அது உனக்கு தெரியாது, எனக்கு மட்டுமே தெரிந்தது. புரியவில்லையா? அவர்கள் கோபம் முழுவதும் அவன் மீது மட்டும்தான் இருந்தது. ஆனால் நீ வந்தவரிடம் பேசிய வார்த்தையில் அத்தனை கோபமும் உன் மீது திரும்பிவிட்டது. அவன் நல்லவனானான், நீ பழியை ஏற்றாய். அங்கும் நீ கோபப்பட்டு ஒரு நல்லதுதான் செய்தாய். அது அவனுக்கும் தெரியும். வெளியில் கூறுவானா? கூறமாட்டான். ஏனென்றால் இது சுயநலம் வாய்ந்த பூமி. சுயநலத்திற்கே மதிப்பு அதிகம். புரிகிறதா? அன்று அந்த உறவினர் உன்னை பேசும்போது அனைவரும் அமைதியாகத்தானே இருந்தார்கள். நீங்கள் பேசுவது தவறு என்று ஏன் கூறவில்லை? வேடிக்கைத்தானே பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் போதெல்லாம் நீ முதலாளாக ஓடி வந்து உள்ளே நுழைந்து அவர்களை காப்பாற்றி விடுகிறாய். அடுத்தவரின் பொருளுக்கோ பணத்துக்கோ சொத்துக்கோ ஆசைப்படாத என் பிள்ளையின் எண்ணங்களை என்னையன்றி வேறு யார் அறிவார்?